இந்த சஞ்சரித்தல், தேவனோடு நடக்கிறது. எதை கேட்டாலும் தேவன் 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 தேவன், அதான் சரிங்களா? நீங்க தேவனோடு பேசி பழகிட்டீங்கன்னா போர் அடிக்காது. நித்திய பேரின்பத்துக்கு சொந்தக்காரர். இப்ப ஏனோக்கு, இப்ப ஆதாமுக்கு ரெண்டு சந்ததி இருக்கு. ஒன்னு காயின், ஒன்னு சேத். இந்த சேத் வழியில ஏனோக்கு எத்தனாவது தலைமுறை? ஏழாவது தலைமுறை. அந்த காயின் வழியில லாமேக்கு எத்தனாவது தலைமுறை? ஏழாவது தலைமுறை. தேவன் பாருங்க, நம்மள தேவன் எல்லாத்தையும் மேலிருந்து கவனிக்கிறவராக இருக்கிறார். 2 நாளாகமம் 16:9 நல்ல பர்ஃபெக்டான ஒரு வசனம் இருக்குது, சிறந்த வசனம் இருக்குது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. மேல இருந்து தேவன் பார்க்கிறார். அங்க காயினுடைய சந்ததியில ஏழாவது தலைமுறை லாமேக்கு, சேத் சந்ததியில ஏழாவது தலைமுறை ஏனோக்கு, ரெண்டு பேரையும் பார்க்கிறார். பாத்தீங்கன்னா அந்த லாமேக்கு காயினுடைய சந்ததியில முதல் இருதர மணம் புரிந்தவன், ரெண்டு பொண்டாட்டிக்காரன். அவனுடைய வாழ்க்கை ஒழுங்கீனமாக உள்ளது. ஒழுங்கீனமாக முதல் முதல்ல இருதர மணம் முடிந்தவன் இந்த லாமேக்கு, இரண்டு மனைவி எடுத்தான் அப்படின்னு பாக்குறோம். இங்க ஏனோக்கு ஒரே மனைவி, சரிங்களா? ஒரு பரிசுத்தவானா தேவன் பாக்குறார். ஒரே வித்து தான், ஆதாம் என்கிற ஒரே வித்து தான். காயின்ல இருந்து ஒரு சந்ததி பிரியுது, சேத்துல இருந்து ஒரு சந்ததி பிரியுது. ஏனோக்கு ஒரு தீர்க்கதரிசி. ஏனோக்கு ஆதாமுக்கு ஏழாவது தலைமுறை சந்ததி. தன்னுடைய 57வது சந்ததியில யார் வருவா? இப்ப எனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு 5 தலைமுறை தெரியணும். எங்க அப்பா தெரியும், எங்க அப்பாவுடைய அப்பா தாத்தாவை தெரியும், தாத்தாவுடைய அப்பாவை தெரியும். எனக்கு இவ்வளவுதான் தெரியும். 5 தலைமுறை, எண்ணிலிருந்து 5 தலைமுறை தெரியும். உங்களுக்கு எத்தனை தலைமுறைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் போக முடியுமா? 6 தலைமுறை தெரியும், 7 தலைமுறை தெரியும் சொல்ல முடியுமா? ஆனா அந்த ஏனோக்கு ஏழாவது தலைமுறை, தனக்கு அடுத்து வரப்போகிற இயேசு 57வது தலைமுறை இயேசுவை அறிந்திருந்தார். ஏனோக்கு அப்புறம் இயேசு எத்தனை தலைமுறை தாண்டி வராரு? 57 தலைமுறை தாண்டி வர்றார். இதெல்லாம் யோசிக்கணும். அதான் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்பவன் தீர்க்கமாய் சொல்கிறவன், கர்த்தருடைய வாயா இருக்கிறவன். கருப்பா தெரியுது, சிகப்பா தெரியுது, மஞ்சளா தெரியுது அப்படி சொல்றவன் தீர்க்கதரிசி கிடையாது. பர்ஃபெக்டா இது இன்ன காலத்தில் இப்படியாக நடக்கும். எரேமியாவே நீ என்னத்தை காண்கிறாய்? வாதுமை மரத்தை பாக்குறேன்னு சொல்லல, வாதுமை மரத்தின் கிளையை பாக்குறேன்னு சொல்றாரு. எரேமியாவே நீ என்னத்தை காண்கிறாய்? ரெண்டு கூடையை பாக்குறேன்னு சொல்லல, ஒரு கூடையில நல்ல பழம் இருக்கு, ஒரு கூடையில கெட்ட பழம் இருக்குது. எரேமியாவே நீ என்னத்தை பார்க்கிறாய்? ஒரு பானையை பார்க்கிறேன், அந்த பானை வடக்கு நோக்கி இருக்குது, அந்த வாய் பொங்கி தள்ளுது. தெளிவா சொல்கிறார். அதுதான் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்பவன் தீர்க்கமாய் சொல்கிறவன். லைட்டா தெரியுது, கம்மியா தெரியுது, நடக்குமா நடக்காதான் தெரிகிறது தீர்க்கதரிசி கிடையாது. ஒருபோதும் மனுஷனால் உண்டானதல்ல தீர்க்க தரிசனம், அது தேவனாலே உண்டானது அப்படின்னு பாக்குறோம். அப்ப ஏனோக்கு தனக்கு அடுத்த 57வது தலைமுறை வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கார்.